நீங்களும் ட்ரை பண்ணுங்க சிஸ்டர். நீங்களும் சக்சஸ் பண்ணணும். நீங்களும் சீக்கிரமா சில்வர் பட்டன் வாங்கி நீங்களும் அடுத்தடுத்த லெவல் போகணும். நான் உங்களுக்காக நான் welcome pray பண்ணிக்கிறேன். அப்புறம் நானும் உங்களுக்கு பிளஸ் பண்றேன். வாழ்க வளமுடன். Thank you சீனா தம்பி. Thank you so much. Hi Saraswaran, வித்தியாசமா இருக்கு உங்க பேரு. என்னோட துணைவர் இப்பதான் குட்டீஸ கூட்டி வாக்கிங் போயிட்டு வந்துட்டாங்க. கிச்சன்ல இருக்காங்க. Welcome Aishu sister, welcome. Thank you சீனா தம்பி, தேங்க்யூப்பா. சாப்பிட்டேன் சிஸ்டர். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? சாட்டர்டே இல்லையா, சாம்பார். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் ராஜா பிரதர், welcome. சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க? Thank you சீனா தம்பி, தேங்க்யூப்பா. ஏழையின் சிரிப்பு பிரதர், என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் அக்கா. ஹாய் டிஜே சரண் தம்பி, சாப்பிட்டீங்களாப்பா? உங்க டைம் சொல்லுங்க சிஸ்டர். ஐசு சிஸ்டர், உங்க டைம் சொல்லுங்க. ஒரு டைம் நான் உங்க லைவ் நீங்க போடும்போது நான் வந்துட்டேன்னா ஒவ்வொரு வாட்டியும் நோட்டிபிகேஷன், ஆனா எல்லா டைம் நோட்டிபிகேஷன் வர மாட்டேங்குது. ரச சாதம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் பிரதர். ரசம், சாம்பார் ரசம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே சீனா தம்பி, ஓகேப்பா ஓகேப்பா, கண்டிப்பா.
ஆ நான் எடுத்துட்டேன். எப்பா மிஸ்டர் எங்க போன? நான் எப்ப கேள்வி கேட்டேன் ஆள காணோம். யேசுதாச ஓகே பிரதர். ஓகே, கண்டிப்பா ட்ரை பண்றேன். நம்ம வீட்ல சாம்பார் தான்ப்பா, வேற ஒண்ணுமே இல்ல. ஆடியோ வரும் வரும் கேளுங்க. எப்பா தம்பி என்னப்பா உன்னை கண்டுக்கணும் ஏங்க? மாஷா அல்லா மீனிங் இறைவன் நாடியதால் நடந்தது. ஓகே. அப்ப என்ன மீனிங் தேடிக்கிட்டு இருந்தீங்களா இவ்வளவு நேரம்? இப்போ இருக்கு. என்னது? Hi Monica, welcome. Instagram live வந்தேன் சிஸ்டர். இன்ஸ்டாகிராம் லைவ் நானும் தான் பார்த்தேன். பட் ஆனா உள்ள வரல எனக்கு. அந்த டைம் கொஞ்சம் ஒர்க்ல இருந்தேன். ஸோ பார்க்க முடியல எனக்கு. ஆனா நான் கட் ஆனதுக்கு அப்புறம் பார்த்தேன். நான் கேட்கறது யூடியூப்ல கேட்டேன் வந்தீங்களான்னுட்டு. முத்துகிருஷ்ணன் பிரதர் வணக்கம். ஆக்சுவலா அந்த ஐடியில நீங்க ரொம்ப நேரம் கமெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. நான் பேசலன்ட்டு இல்ல. அது மியூட்ல வச்சிருக்கேன் பிரதர். அதனால தான் பேச முடியல. கோச்சிக்காதீங்க. லைவ் பிடிக்கும் அக்கா. என் பேரு யூனிக்கா இருக்கிறது நல்லா யாரும் கண்டுக்க மாட்றாங்க. உங்க பேரு யூனிக்கா இருக்கிறதால இல்லப்பா. நேத்து நீ தானே எனக்கு பேட் கமெண்ட் போட்ட. டுடே வந்தேன். Okay okay sister. மாமா பாவம். எதுக்கு மிஸ்டர் மாமா பாவம்? மாமா என்ன பண்ண? கடிச்சா தின்னுட்ட மாமா பாவம்.